ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த நாளில் உங்களெல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இந்த நாள் பார்த்தீங்கன்னா, சென்னையில் பலத்த மழை. மழை மட்டும் இல்லாமல் காற்றும் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஆனால் நான் மாடியில் இருக்கிறதுனால எனக்கு கொஞ்சம் தண்ணிலாம் எந்த பாதிப்பும் வராதுன்னு நினைக்கிறேன் ஏசப்பா கிருபையில். ஆனால் தண்ணி பாதிக்கிற அளவுக்கு இங்கே அந்த அளவுக்கு தண்ணிலாம் கெட்டலை. மழை பார்த்திங்கன்னா நேற்று ராத்திரியிலேருந்தே பெஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. காற்று தான் பயங்கரமாக இருக்குது. வெளியில் நிற்க முடியல, குளிர் கிடு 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 கிடுன்னு ஆட்டிக்கிட்டு இருக்கு. அவ்வளோ மழை. புயல் புயல் கரையை கடந்துட்டுன்னு சொல்கிறாங்க. அது இந்த பக்கமாக வந்திருக்கும் போல். அதெல்லாம் மழை இதாக இருக்குது. ஏன்னா ரோட்டில் போகிறவங்க தான், வேலைக்கு போகிறவங்க தான் பாவம். வண்டியில் போகிறவங்களாம் மெதுவாக போகணும். ஏன்னா ரோட்டில் சறுக்கி சறுக்கி எல்லாம் விழுந்துடுறாங்க. அதுதான் ஜாக்கிரதையாக போகணும். சென்னை மக்களுக்காக எல்லாரும் ப்ரேயர் பண்ணிக்கோங்க. இந்த மழையினால யாருக்கு எந்தவித பாதிப்பு வரக்கூடாது, அதுக்காகவும் ப்ரேயர் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நான் வீடியோ போடுறேன். Okay, bye.